இரவு தூக்கமில்லாமல் எதையோ சிந்தித்துக் கொண்டு, அதிகாலையில் அதிக மன அழுத்தத்துடன் கண் விழித்து மகிழ்ச்சி இல்லாத வாழ்க்கையை வாழும் உனக்கு இன்றிலிருந்து விடிவு காலம் பிறக்கப் போகிறது. உன் வாழ்க்கை உனக்கு பிடித்த வண்ணம் மாறும். நான் மாற்றுவேன். உங்கள் வீட்டில் தெய்வ சக்தி நிறைந்திருக்கிறதா என்பதை அறிய சில அறிகுறிகள். உங்கள் வீட்டின் பூஜை அறையில் இயற்கையாக பள்ளி இருந்தால் அது ஒரு நல்ல அறிகுறி. அங்கே எப்போதும் சுத்தமாகவும் மணம் வீசும் மலர்களும் தீபம் தூபம் போன்றவையும் இருக்க வேண்டும். காலையில் வெறும் சாதம் அல்லது சிறிய அளவு உணவை காகங்களுக்கு வைத்து பாருங்கள். காகம் வந்து உடனே சாப்பிட்டால் அது முன்னோர்களின் ஆசீர்வாதம் உள்ளதற்கான அறிகுறி. சாப்பிட மறுத்தால் தினமும் உணவு வைக்கும் பழக்கம் வைத்தால் காலப்போக்கில் அவை வரத் தொடங்கும். வீடு எப்போதும் சுகமும் நல்ல அம்பியன்ஸ் கொண்டதாகவும் இருக்க வேண்டும். குடும்பத்தில் அன்பும் ஒற்றுமையும் இருந்தால் தெய்வ சக்தி எப்போதும் நிலைத்து நிற்கும். தினமும் காலை மாலை நேரங்களில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். உங்கள் குலதெய்வத்தை நம்பிக்கையுடன் போற்றுங்கள். வருடம் ஒரு முறை குலதெய்வ கோவிலுக்கு சென்று அர்ச்சனை செய்யலாம். எலுமிச்சை பழம் கொண்டு வந்து வீட்டில் வைக்கலாம். இது செல்வம், ஆரோக்கியம், அமைதி ஆகியவற்றை தரும். காலையில் சுப்பிரபாதம், கந்தசஷ்டி கவசம், விஷ்ணு சகஸ்ரநாமம் போன்ற பாடல்களை கேட்பது வீட்டில் நேர்மறை ஆற்றலை அதிகரிக்கும். பங்குனி உத்திரத்தின் சிறப்புகள் தெரியுமா? 12வது மாதமான பங்குனியும் 12வது நட்சத்திரமான உத்திரமும் இணையும் புனித நாள்தான் பங்குனி உத்திரம். இந்த நாளில் விரதம் இருப்பார்கள். இந்த விரதத்தை கல்யாண விரதம், திருமண விரதம் என்றும் கூறுவார்கள். சிவபெருமான் அன்னை பார்வதியோடு மணக்கோலத்தில் சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு மதுரையில் காட்சி தந்தருளிய திருநாள். அன்னை மீனாட்சியை திருமணம் செய்து மீனாட்சி சுந்தரேஸ்வரராக காட்சி தந்ததும் இந்நாளில்தான். ஆண்டுதோறும் மதுரையில் இத்திருமண விழாவை பங்குனி உத்திரத்தன்று சிறப்பாக நடத்துகின்றனர். சிவனின் தவத்தை கலைத்ததால் இறைவனின் நெற்றிக் கண்ணால் மன்மதன் எரிக்கப்பட்டான். ரதியின் வேண்டுதலால் மீண்டும் மன்மதன் உயிர் பெற்ற நாளும் இதுதான். முருகன் தெய்வானையை இந்த நாளில் தான் திருமணம் புரிந்து கொண்டார். அத்துடன் வள்ளியின் அவதார தினமும் இன்றுதான். பர்வதராஜன் தவத்தால் பத்மத்தில் அவதரித்த பார்வதியை சிவபெருமான் கரம் பிடித்த நாளும் இதுவே. ஸ்ரீரங்க மன்னார் ஆண்டாள் திருக்கல்யாண வைபவம் நடந்த நாளும் இதுதான். மகாலட்சுமி பங்குனி உத்திர விரதத்தை அனுசரித்துதான் ஸ்ரீமகா விஷ்ணுவின் மார்பில் உறையும் பாக்கியம் பெற்றாள். மகாலட்சுமியின் அவதார நாளும் பங்குனி உத்திர நாள்தான். இந்நாளில் வைணவ ஆலயங்களில் மணக்கோலத்தில் தாயாரும் திருமாலும் காட்சி தருவார்கள். அன்று காஞ்சி வரதராஜர் ஆலயத்தில் ஸ்ரீ பெருந்தேவி தாயார் சந்நிதியில் ஸ்ரீதேவி பூதேவி, மலையாள நாச்சியார் ஆண்டாள் மற்றும் பெருந்தேவி தாயார் சகிதமாக ஸ்ரீ வரதராஜர் காட்சி தருவார்.